அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா ரொம்ப தூய்மையானவங்க. இவங்களுக்கு எப்பவுமே கெட்டவங்க அப்படிங்கிற பேர் கூட இருக்கலாம், ஆனால் நீதி தவறி நடந்தாங்க அப்படிங்கிற பேர் ஒருபோதும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படி நீதி நேர்மையை ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டு அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதியை கரெக்டாக நிலைநாட்டுதோ அதே போல் தான் இந்த துளாராசி அன்பர்களும் எப்பவுமே அவங்களுடைய நேர்மையான சிந்தனை, நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சுக்கிரனோட ஆட்டம் ஆரம்பமாக இருக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இனி கொட்ட போகுது அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் உச்சத்தில் இருப்பதனால பல விதத்தில் அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு. அதை எந்த விதத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உச்சத்தில் சுக்கிரன் அமர்வது ரொம்ப மிகப்பெரிய மாற்றம், நிறைய சிறப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பெயர், நல்ல செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதுவரை தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு தொழில் தொடங்கி முன்னேற்றத்தில் வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமு தொழில் தொடங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைமு உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறார். அதனால் 6ஆம் இடத்துல சுக்கிரன் அமருது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை தேடித்தரும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பேர், புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். யாருக்கிட்ட எதை பேச வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இந்த டைம் யோசிப்பீங்க. எதை செய்யலாம், எதை செய்தால் நமக்கு லாபம் தரும், எந்த செயலை நம்ம ஈடுபட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த சூழ்ச்சிமத்தை அறிந்து இந்த டைம் பேசுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை தேடித்தரும். அதே மாதிரி உங்களுடைய அனுபவம் இந்த டைமில் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான டைமில் இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது அப்படின்னு குறிப்பறிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த டைமு உண்டு பண்ணும். குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு இந்த தை மாதத்தில் குதூகலமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய மகிழ்ச்சிகரமான தகவல் இந்த மாதத்தில் வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த டைம் அமையும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே நல்ல ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எந்த ஒரு செயலில் இந்த டைமை நீங்கள் ஈடுபட்டாலும் ரொம்ப அக்கறையோடு ரொம்ப அனுபவமாக செய்யும்போது நிறைய நிறைய மாற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சாணக்கியத்தனம் இந்த டைம் சிறப்பாக இருக்கும். எதிரிகளை கூட வெற்றி பெறக்கூடிய ஒரு அபாரமான யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு வேகத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய கெட்ட விஷயங்கள் இந்த டைமு உங்களை தேடி வரும். அதில் இருந்தெல்லாம் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய அனுபவமும் இந்த டைமு கை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இந்த டைமு நீங்கள் செயல்படுவீங்க. அது நல்ல பலனை தேடித்தரும். ஆண் மற்றும் பெண்களுடைய உறவு இந்த டைம் ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். ரொம்ப ஒற்றுமை நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தர மாதிரி தான் இருக்கும். வெறுப்பு விரோதத்தெல்லாம் இந்த டைமு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வெறுப்பாக இருந்தவங்க கூட ஒரு சிலர்லாம் வந்து உங்ககிட்ட இந்த டைமு நட்பு பாராட்டுவாங்க. இந்த தை மாதத்தில் நிறைய சந்தோஷம், கொண்டாட்டம், நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொண்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார். அதே மாதிரி உச்சத்துக்கு சம்மந்தப்பட்ட வியாழன் பகவான் ரிஷபத்தில் வேண்டியிருக்கிறார். இதே மாதிரி வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதன் காரணத்தினால இந்த தை மாதத்தில் அந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை அடிக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக நிறைய நற்பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. அது நல்ல ஒரு பாராட்டை பெற்றுத்தரும். ரொம்ப நியாயமாக நீதிக்கு படுதோ அதை கரெக்டாக செய்வீங்க. தர்ம சிந்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய திறமையும் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. நிறைய ஆற்றல், கடின உழைப்பு, ரொம்ப அனுபவம், சந்தோஷம், இது எல்லாமே நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல கொண்டாட்டங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவும் இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அனைத்து விஷயங்களுமே நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இரண்டு கிரகங்கள் இணைந்து செல்வ செழிப்பை உண்டாக்குற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை இந்த மாதத்தில் நீங்கள் செல்லலாம். தொழில் தொடங்குறவங்க, தொழிலை விரிவுபடுத்துகிறவங்க, வேலைக்கு போகலை நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, அனுபவம் இது எல்லாமே இந்த டைமு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்திலுமே சிறப்பாக விளங்க போகிறீங்க. உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பதனால கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன், நல்ல ஒரு யோகம் இந்த மாதத்தில் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுடைய ஆசிரியர்களும் இந்த டைம் உங்களை பாராட்டுவாங்க. உயர்கல்வி நோக்கி உங்களுடைய பயணம் இனிதே ஆரம்பமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிப்பீங்க. என்ன அடையணும்னு நினச்சிங்களோ அதை கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நீங்கள் அடைவீங்க. அதற்கான யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. கிரக நிலையும் சிறப்பாக இருக்குது. இடத்திற்கு ஏற்றாற்போல் நீங்கள் இந்த டைம் நடந்துக்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப அனுபவசாலியாக இந்த டைம் தென்படுவீங்க. மற்றவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலியாகவும் ரொம்ப அனுபவசாலியாகவும் தென்படுறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். இதுனா வரைக்கும் சின்ன சின்ன குழப்பங்கள், பயம் இது எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாம் நீங்கி ரொம்ப உத்வேகமாக செயல்படுவீங்க. உறுதியான முடிவு எடுப்பீங்க. உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்குது. இனி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆசிரியர்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையே இருந்த அந்த எதிர்மறையான போக்கெல்லாம் மாறி ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இனி வருகின்ற காலகட்டத்தில் இருக்க போகிறீங்க. பெற்றோர்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், எதிர்மறையான எண்ணங்கள்லாம் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அது எல்லாமே மாற இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த டைம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உங்களுடைய செயல் போக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய துளாராசிக்காரங்கிட்ட கொஞ்ச நேரம் பழகலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் தோன்றும். அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இனி வருகின்ற காலகட்டங்களில் செயல்பட போகிறாங்க.
மகரத்தில் சூரியன் அமர்றது ரொம்ப பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி பெரிய லாட்ரி அடிக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். வண்டி வாகனம், புதையல் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம், கார் வாங்கலாம் அல்லது நல்ல ஒரு நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். 5ஆம் இடத்துல சனி பகவான் வீன்று இருக்கிறதுனால பிள்ளைகளும் பெற்றோர்களுடைய வாழ்க்கையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனையும் குறைந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செய்தி. 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு புகழ் பாக்கியம் தேடி வரும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த சம்பதிகள்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. 6ஆம் இடத்துல ராகு இருப்பதனால எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.